கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள். இவருடைய சமாதி சென்னை வியாசர்பாடியில அம்பேத்கர் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல சாமியார் தோட்டத்துல இருக்கு. இப்ப கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள் எங்க இருக்கார்? பொதிகையில் இருக்கார், பொதிகை மலையில இருக்கார், தியானத்தில் இருக்கார், தவத்தில் இருக்கார். அகஸ்தியர் வாழ்ந்த இடத்துக்கு பக்கத்துல, அவர் தவம் செய்த இடத்திற்கு பக்கத்துல தவம் இருந்த காரணத்தினால அகஸ்தியரோட அருளால சகலவிதமான ஞானம் இவருக்கு கிடைச்சது. அதாவது கிடைக்காத பல கலைகள் அந்த தவத்தின் மூலமாக பொதிகை மலையில அவருக்கு கிடைச்சது. சுகானுபவத்தை அடைந்தார். அதாவது தவத்துல கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்கு பார்த்தீங்களா, தவ நிலையில கிடைக்கிற இன்பம் எதற்கும் ஈடாகாது. எத்தனை பொருள் கொடுத்தாலும் ஈடாகாது. அதுதான் இவருக்கு கிடைச்சது. ஒரு சுகமான அனுபவம், ஒரு சுகமான இடம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அந்த இடத்த விட்டு நகர தோணாது, நம்ம அங்கேயே உட்காந்துருவோம். அதுபோல இவர் அங்கேயே உட்காந்துட்டார். ஏன்னா எந்த விதமான தொந்தரவு இல்லை, யாரும் வந்து எந்த விதமான கேள்விகளும் கேட்க போறதில்லை, நல்ல இறையின்பம் கிடைக்கிறது. பொதிகை மலையிலே தங்கிட்டாராம். எத்தனை காலம்? மூணு வருஷம். மூணு வருஷம் பொதிகை மலையில இருந்தார். இவருடைய பக்தர்கள் சென்னையில பல பேர் இருக்காங்க. அதான் திருவான்மியூர்லேருந்து சூளைக்கு செங்கல்வராய தோட்டத்துக்கெல்லாம் கூட்டின்னு வந்தாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த அன்பர்கள்லாம் இவரை தேடி பல இடத்துக்கு போய் பொதிகை மலைக்கு வராங்க. அங்கே வர பார்க்குறாங்க. பார்த்தோன்னே, சுவாமிகளே நீங்கள் நம்ம இடத்துக்கு வரணும், சென்னைக்கு வரணும், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நாங்கள் செய்கிறோம் அப்படின்றாங்க. சுவாமிகள் தனது அன்பர்களை பார்த்த உடனே, தனது பக்தர்களை பார்த்த உடனே சுவாமிகள் அங்கிருந்து புறப்பட்டு சென்னைக்கு வருகிறார். சுவாமிகளுக்கு ஒரே ஆசை, சிவப்பிரகாச சுவாமிகளுக்கு ஒரே ஆசை என்ன அப்படின்னா, அந்த காலத்துல சன்னியாசிகள் அதிகம், துறவிகள் அதிகம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அவங்க தங்கறதுக்கு இடங்கள் தேவை. இந்த சன்னியாசிகளுக்குன்னு ஒரு மடம் கட்டணும், அதற்கான இடம் வேணுங்கிற உடனே அன்பர்கள் கொடுக்கறாங்க. இன்னைக்கு இருக்கிற வியாசர்பாடியில இன்னைக்கு நம்ம பார்க்கிற இடத்த கொடுக்கறாங்க. அந்த இடத்துக்கு என்ன பேர் சுவாமிகள் வச்சார்னா ஆனந்தாசிரமம் அப்படின்னு வச்சார். பல சன்னியாசிகள் வந்து தங்கி ஓய்வெடுக்கலாம், உணவு எடுத்துக் கொள்ளலாம், எல்லா சௌகரியத்தையும் பண்ணி கொடுத்தார். அந்த ஆனந்தாசிரமம் பிற்காலத்துல சாமியார் தோட்டம் அப்படின்னு மாறியாச்சு. அந்த பேர் தான் இன்னைக்கு நிலைச்சு நிற்கிறது.
சுவாமிகள், இந்த சிவப்பிரகாச சுவாமிகள் எத்தனையோ சித்துகள் தெரிந்தாலுமே அதை கொஞ்சமும் வெளிக்காட்டிக்க மாட்டாராம். கொஞ்சமும் வெளிக்காட்டிக்க மாட்டார், எதையுமே உள்ள சொல்ல மாட்டார். மக்களுக்கு என்னென்ன தேவையோ, அவர்களுக்கு என்ன குறைகளுக்காக வருகிறார்களோ அவற்றுக்கு ஒரு தீர்வு சொல்லி அனுப்புவார். இவற்றை எப்படி இருக்கும் இவற்றை எப்படி இருக்கும் அப்படின்னா வார்த்தைகளால மௌனத்தால சொல்லுவார், வேற ஒண்ணுமே இல்லை. நமக்கு என்ன ஒரு கஷ்டம்னாலுமே அந்த கஷ்டத்தை சொன்ன உடனே சொற்பமான வார்த்தைகளால் ஒரு தீர்வு சொல்லி நமக்கு அனுப்புவார். அவ்வளவுதான் அவற்றை. இவரோட உயிர் பிரிகிற ஒரு டைம் வந்தாச்சு. சுவாமிகள் அதை உணர்ந்தார். மகான்களுக்கு தெரியும். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே தனது சீடர்கள்ட்ட சொல்றார், அப்பா உயிர் பிரிய போறது, ஆன்மா வெளியேற போறது, பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு ஏப்ரல் மாசம் நாலாம் தேதி நாலு நாலு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு அன்னைக்கு தான் இவர் சமாதி நிலைக்கு போனார். அதாவது ஜீவன் முக்தரானார். என்ன பண்ணாங்க, அவருடைய சீடர்கள் அத்தனை பேரும் சுவாமிகளுக்கு என்னென்ன ஏற்பாடு செய்யணுமோ எல்லாவற்றையும் அந்த இடத்துல செஞ்சு சுவாமியுடைய அந்த ஜீவன் பிரிவதற்கு அவர்கள் அத்தனை பேரும் அந்த மகானை வணங்கி அவருக்கு விடை கொடுத்து அனுப்பினார்கள். சுவாமிகள் சொன்னது போல அந்த இடத்துல இவர் சிவலிங்கம், சிவபக்தர், பலவற்றை கற்று தேர்ந்தார். அதனால அந்த இடத்துல இவருடைய சமாதிக்கு மேல ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணி வழிபாடானது துவங்கியது. அப்போது துவங்கிய வழிபாடு இன்று வரை எத்தனை வருஷமாச்சு? நூற்றி ஆறு வருஷம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினெட்டு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நூத்தி ஆறு வருஷமாச்சு. இந்த மகானுக்கு இன்று வரை வழிபாடு வெகு சிறப்பாக அவர்களது பக்தர்களால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில எதுவும் தேவையில்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நம்ம வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னு தான் நாம் பிறரால் போற்றப்படுவோம். ஒரு பணம் வச்சிருக்கிறவர், செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர், அவங்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான பேர் நம்ம சொல்றோமா? நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பணக்காரராக இருந்தார், பெரிய கோடீஸ்வரர், பணம் நிறைய வச்சிருந்தார் அப்படின்னு யாரை பற்றியாவது இன்றைக்கு சொல்கிறோமா?
முற்றும் துறந்தவர்களை பற்றித்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இவர் நூறு வருஷம் முன்னாடி வாழ்ந்தவர், பணத்தின் மேல் ஆசை இல்லாமல் இருந்தவர். இவர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர், இவர் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர்னு நம்ம பேசுறோம். ஆக உலகம் எப்போது நம்மை சிறப்பாக பேசும் அப்படின்னா ஆசைகளை துறந்த பிறகு, எதன் மேலும் இருக்கின்ற பற்றுக்களை விலக்கிய பிறகு. அந்த பற்றுக்கள் நம்மிலேருந்து போகணும், ஆசை போகணும். அந்த வாழ்க்கை தான் நமக்கு ஆனந்தமான வாழ்க்கை என்பதை நமக்கு உணர்த்தியவர் கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள். இந்த மகானது அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய நிகழ்ச்சியில் நாம் தரிசனம் செய்ய போகிற மகான் ஒரு நாயனார், ஏனாதி நாத நாயனார். ரொம்ப வித்தியாசமான நாயனார். கும்பகோணத்துக்கு பக்கத்துல இந்த மகானது ஊர். நாளைய நிகழ்ச்சியில் இந்த சித்தரை, இந்த மகானை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.